ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ இட்லி சாம்பார் பார்க்கலாம் வாங்க. இந்த இட்லி சாம்பாருக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு கடைஞ்சி எடுத்துருக்கேன். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இந்த சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பாருக்கு பேர் மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிடட்டும். இந்த சாம்பாருக்கு என்னென்ன ரொம்ப முக்கியம்னா பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் தான். நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் அது ரெண்டுமே மிஸ் பண்ணாமல் போட்டுருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு கடுகு. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த காஞ்ச மிளகா ரெண்டாக உடச்சும் போடலாம், இந்த மாதிரி முழுசாகவும் போடலாம். அந்த மிளகாவுடைய வாசனை தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு. இப்போ ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு 10 உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் இல்லை அப்படி பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா அதுவும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நீள நீளமாக போட்டுக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த சாம்பார் வந்து சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இட்லிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் இட்லிக்கு இந்த சாம்பார் வச்சுட்டு மதியம் சாதத்துக்கும் இந்த சாம்பார் ரெடியாக இருக்கும். அதனால் வெறும் சைடிஷ் மட்டும் செஞ்சால் போதும். இது கூட ஒரு சிக்கன் தொக்கு இல்லை கருவாடு தொக்கு இருந்தால் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. இல்லை சைவம் தான் அப்படின்னா உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்கோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த சாம்பார் வந்து நல்ல ஒரு எல்லோஸாக இருக்கணும். ஒரு எல்லோ கலரில் இருந்தால் தான் அந்த இட்லி சாம்பாருக்கான ஒரு டேஸ்ட்டு. அந்த என்னமோ தெரியல, எனக்கு அப்படி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு வாட்டி அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லது தானுங்களே. மஞ்சத்தூள் வந்து நல்லா வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும், நல்லது. கொஞ்சம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வந்து இட்லிக்கு செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து இட்லிக்கு தான் நான் வைக்கிறேன். இந்த திக்னஸில் வச்சுக்கோங்க. அதே சாதத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா தண்ணியாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இல்லைன்னா பருப்பு பருப்பாக சாதத்துக்குன்னு திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக சொல்கிறேன்.
இவ்வளோதாங்க ஈஸி. குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட வச்சிடலாம். செம்ம ஈஸி, டேஸ்ட்டு அப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு அடுத்து வந்து நம்ம புளி தண்ணியும் இது கொத்தமல்லி மட்டும்தான் தூவ போகிறோம். அடுத்து ஒரு விஷயத்தை பார்க்கலாம். சில பேர் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏன் வராங்க, எதுக்கு வராங்கன்னு தெரியாது. இப்போ பாருங்கள், கொதிச்சிடுச்சு. புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஈஸியாக சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. சில உறவுகள் பற்றி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து ஏன் வராங்க, எதுக்கு வராங்கன்னு தெரியல. நம்ம நல்லதுக்காகவும் இருக்கும், கெட்டதுக்காகவும் இருக்கும். நம்ம யாரையும் தப்பு சொல்ல முடியாது. நல்லதுக்கு வந்தவங்கள உயிர் உள்ள வரைக்கும் மறக்காதீங்க. கெட்டதுக்கு வந்தவங்களையும் மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா அந்த கெட்டது பண்ண வந்தவங்கனால தான் நம்ம வந்து அடுத்த கட்டம் என்னான்னு நமக்கு அது வரைக்கும் விளையாட்டுத்தனமாக இருப்போம். அந்த கெட்டது பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் நம்மளுக்கு புத்தியே வந்திருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு புத்தியே கொடுத்துருப்பாங்க. அதனால் அவங்களையும் மறக்கக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு வந்தவங்களையும் மறக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப ரொம்ப அடிபட்டு கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.